வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது பங்குச் சந்தைக்கு புதுசா வர்றவங்க பொதுவா என்னென்ன தவறுகள் செய்றாங்கன்னு கொஞ்சம் ஆழமா அலசலாம். நிறைய பேர்கிட்ட கேட்டு சந்தையில நடக்கிறத பார்த்து தொகுத்து சில விஷயங்கள் இது. எதுக்குன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா ஆரம்பத்திலேயே பெரிய நஷ்டம், தேவையில்லாத டென்ஷன் இதெல்லாம் நீங்க தவிர்க்கலாமே.
ஆமாங்க, நிச்சயமா. நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த தவறுகள் ரொம்ப சாதாரணமா நிறைய பேர் பண்றதுதான். இதுல கவனமா இருந்தாலே போதும், உங்க ட்ரேடிங் பயணத்துக்கு இது ஒரு நல்ல அடித்தளமா இருக்கும். ஒவ்வொன்னா பார்க்கலாமா?
ஓகே, சரி. மொத தப்பு நிறைய பேர் பண்றது 52 வாரத்துல ரொம்ப கம்மியான விலைக்கு போன பங்குகளை வாங்குறது. விழுகிற கத்தியை பிடிக்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன் அது அவ்வளோ ஆபத்து?
கரெக்ட். பாக்குறதுக்கு ரொம்ப மலிவா தெரியும், ஆனா அதுல பெரிய ஆபத்து இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு பங்கு அதோட 52 வார உச்ச விலையை தொடும்போது வாங்குறது இந்த மாதிரி அடிமட்டத்துல இருக்கிறத வாங்குறத விட பாதுகாப்பானதுன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
ஏன்னா ஒரு கம்பெனி பத்தி தொடர்ந்து கெட்ட செய்தியா வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இத கரப்பாம்பூச்சி தத்துவம்னு புது சொல்லுவாங்க. ஒண்ணு வந்தா பின்னாடி நிறைய வரும்னு. அப்போ அந்த பங்கோட விலை இன்னும் சரியா வாய்ப்பு அதிகம்.
சரி சரி.
அது மட்டும் இல்ல, இப்படி விலை விருந்துகிட்டே இருந்தா அந்த கம்பெனியோட அடிப்படையே கொஞ்சம் ஆட்டம் காணும். அங்க வேலை செய்யறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், திறமையான ஆளுங்க வேலையை விட்டு போகலாம், புதுசா பணம் வாங்குறது கூட கஷ்டமாகிடும்.
அப்படியா சங்கதி?
அதனால பொதுவா ஒரு 200 நாள் நகரும் சராசரிக்கு மேல நல்ல ட்ரேட் ஆகுற பங்குகள்ல கவனம் செலுத்துறது கொஞ்சம் பெட்டர்.
ஓகே, அப்போ குறைஞ்ச விலையில இருக்குன்னு உடனே வாங்க வேண்டாம்னு சொல்றீங்க. ரொம்ப சரி. அடுத்தது ரொம்ப ரொம்ப கம்மியான விலை பங்குகள், பென்னி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்றாங்களே, 1 ரூபா 2 ரூபான்னு, அதுல என்ன பிரச்சனை?
ஆமாங்க, பென்னி ஸ்டாக்ஸ்கள் பொதுவா ஒரு $5 $10க்கு கீழே இருக்கிற பங்குகள். இது அடுத்த பெரிய ஆபத்து. இது பெரும்பாலும் தரம் குறைந்த, சரியா லாபம் பார்க்காத கம்பெனிகளோட பங்குகளா இருக்கும்.
ஓஹோ.
பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கூட இருக்காது. சின்ன சந்தைகள்ல ட்ரேட் ஆகும். அங்க ரிப்போர்ட்டிங் கூட சரியா இருக்காது. பல கம்பெனிகள் லாபமே பார்த்திருக்காது. சில சமயம் அது ஒரு ஏமாத்து வேலையா கூட இருக்கலாம்.
அப்படியா?
முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட விலை ஏறி இறங்குறது பயங்கரமா இருக்கும். சும்மா ஒரு 5 ரூபா பங்கு 1 ரூபாய் ஏறினா கூட அது 20% மாற்றம்.
ஆமா, கரெக்ட்.
ஆனா நீண்ட காலத்துல பார்த்தா இது பெருசா வளராது. திடீர்னு ஏறும், அதே வேகத்துல பழைய இடத்துக்கே திரும்பி வந்துரும். ரிவர்ட்டிங்னு சொல்வாங்க. அது மட்டும் இல்லாம திடீர்னு வாங்க ஆளே இல்லாம பணப்புழக்கம் வத்தி போகும், லிக்விடிட்டி இருக்காது.
சரி.
அதனால எங்கேயாவது விளம்பரத்தை பார்த்தோ யாரோ சொன்னாங்கன்னோ இத நம்பி வாங்கவே கூடாது.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
சரி, மூணாவதா ஷார்ட் செல்லிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது என்ன விஷயம்? ஏன் ஆரம்பத்துல வேண்டாங்கிறீங்க?
ஷார்ட் பண்றதுன்னா சுருக்கமா சொல்றேன். உங்க புரோக்கர் கிட்ட இருந்து ஒரு பங்க கடன் வாங்குவீங்க. வாங்கி அதை உடனே மார்க்கெட்ல வித்துடுவீங்க. எதுக்குன்னா அந்த பங்கோட விலை குறையும் நீங்க நினைக்கிறீங்க. விலை குறைஞ்சதும் நீங்க அதை மறுபடியும் வாங்கி புரோக்கருக்கு திருப்பி கொடுத்துடணும். நடுவுல இருக்கிற வித்தியாசம் தான் லாபம்.
ஓகே.
ஆனா நீங்க நினைச்சதுக்கு மாறா அந்த பங்கு விலை ஏற ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
நஷ்டம் வருமா?
நஷ்டம் வரும். அதுவும் எவ்ளோ வேணா வரும். உங்க அக்கவுண்ட்ல இருக்கிற பணத்தை விட அதிகமா கூட இழக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தியோரிட்டிக்கலா விலை எவ்ளோ வேணா ஏறலாம்.
அடேயப்பா.
இதுக்கு தனியா கட்டணம் இருக்கு. அந்த பங்கு டிவிடெண்ட் கொடுத்தா அதையும் நீங்க தான் கொடுக்கணும். சோ இது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு உத்தி. ஆரம்பத்துல இத பக்கமே போகாம இருக்கிறது தான் நல்லது.
கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. சரி, அடுத்து நாலாவது பாயிண்ட், மார்ஜின்ல ட்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்றது. புரோக்கர் கிட்ட கடன் வாங்கி ட்ரேட் பண்றது தானே இது? இதுலயும் அப்படி என்ன பெரிய ரிஸ்க்?
நிச்சயமா. மார்ஜின் ட்ரேடிங், அதாவது புரோக்கர் கிட்ட கடன் வாங்கி ட்ரேட் பண்றது. இது உங்க லாபத்தை அதிகமாக்கணும்னு நினைச்சு நிறைய பேர் செய்வாங்க. உண்மைதான். ஆனா அதே மாதிரி நஷ்டத்தையும் பல மடங்கு பெருக்கிடும். அதுதான் லீவரேஜ்.
ஆமா.
உங்ககிட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புரோக்கர் இன்னும் 4 லட்சம் கடன் கொடுத்து மொத்தம் 5 லட்சம் ரூபாய்க்கு பங்கு வாங்க சொல்வாரு. பங்கு விலை ஏறினா சூப்பர் லாபம். ஆனா கொஞ்சம் இறங்கினா கூட புரோக்கர் உடனே இன்னும் பணம் போடுங்கன்னு கேப்பாரு.
என்ன ஆகும்?
அதுக்கு பேரு மார்ஜின் கால். உங்ககிட்ட பணம் இல்லைன்னா அவங்களே உங்க பங்குகளை அப்போதைய குறைஞ்ச விலைக்கு வித்துடுவாங்க. உங்க நஷ்டத்தை உறுதி பண்ணிடுவாங்க.
ஐயோ!
அது மட்டும் இல்ல, அந்த கடனுக்கு நீங்க வட்டியும் கட்டணும். அதனால தேவைப்பட்ட ஒரு மார்ஜின் அக்கவுண்ட் வச்சுக்கலாம். ஆனா உங்க சொந்த பணத்துக்கு மட்டும் ட்ரேட் பண்றதுதான் ஆரம்பத்துல ரொம்ப பாதுகாப்பானது. கேஷ் அக்கவுண்ட் போதும்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சரி, கடைசி தப்பு, அஞ்சாவது. மத்தவங்க சொல்றாங்கன்னு பங்குங்களை வாங்காதீங்க. நண்பர்கள், டிவியில வர்றவங்க, அனலிஸ்ட் சொல்றதெல்லாம் கேட்டு செய்யாதீங்கன்னு சொல்றீங்க. ஏன் அப்படி?
ஆமாங்க, இது ரொம்ப முக்கியம். இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு, உங்களுக்கு அந்த டிப்ஸ குடுக்கறவருக்கு உண்மையிலேயே அத பத்தி தெரியுமா, இல்ல அவரும் எங்கேயோ கேட்டதை சொல்றாரான்னு நமக்கு தெரியாது.
கரெக்ட்.
ரெண்டாவது, ஒருவேளை அவர் சொன்னது நல்ல யோசனையா இருந்தா கூட நீங்க அந்த பங்க பத்தி முழுசா ஆராயாம அவர் சொன்னாருன்னு வாங்கியிருந்தீங்கன்னா சந்தை கொஞ்சம் இறங்கும்போது உங்களுக்கு பயம் வந்துடும். என்ன பண்றதுன்னு தெரியாது.
ஆமா.
ஐயோ விலை குறையுதேன்னு பதட்டத்துல பாதி நஷ்டத்துல வித்துடுவீங்க. ஏன்னா அந்த பங்கை ஏன் வாங்கணும், எது வரைக்கும் வச்சிருக்கலாங்கிற நம்பிக்கை, அதாவது கன்விக்ஷன் உங்ககிட்ட இருக்காது.
சரிதான்.
அனலிஸ்டுகள் சொல்றதும் பல சமயம் தாமதமா வரலாம். இல்ல அவங்க வேலை செய்யற கம்பெனிக்கு சாதகமா கூட சொல்லலாம். பெரிய வெற்றிகரமான முதலீட்டாளர்கள் சொல்றத கேட்கலாம், தப்பில்ல. ஆனா அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படியே கண்மூடித்தனமா பின்பற்றக்கூடாது.
அப்போ என்னதான் செய்யணும்?
நீங்களா யோசிக்கணும், ஆராயணும். உங்க சொந்த ட்ரேடிங் அல்லது முதலீட்டு முடிவுகளை நீங்களே எடுக்கணும். அதுதான் உண்மையான நிதி சுதந்திரத்துக்கு வழி.
அந்த சுதந்திரம் மத்தவங்க டிப்ஸ ஃபாலோ பண்றதுல இல்ல, உங்க சொந்த அறிவையும் உங்க சொந்த அனுபவத்தையும் வளர்த்துக்கிறதுல தான் இருக்கு.
அருமையா சொன்னீங்க. இந்த 5 தவறுகளையும் புதுசா வரவங்க தவிர்த்தாலே ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.